ட்ரோல் பண்ணுறங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் தான் ட்ரோல் பண்ணுறாங்க. விஜய் மட்டும் தனிப்பட்ட முறையில் யாரும் ட்ரோல் பண்ணுறது கிடையாது. மற்ற ஸ்டேட்காரன் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், நம்ம உட்காந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே இன்னைக்கு தமிழனுடைய வேலை. படம் சம்மந்தப்பட்டவங்களே பதில் பேச மாட்டேங்கிறாங்க. எந்த விதமான சம்மந்தம் இல்லாமல் நான் போய் என்னது கமெண்ட் அடிக்கிறது அதை பற்றி? ஆந்திராவில் ஹிட் ஆயிருக்குது, கேரளாவில் ஹிட் ஆயிருக்குது, உலகம் பூரா ஹிட் ஆயிருக்குது. அதனால வந்து தமிழ்நாடு மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துன்னா அந்த குணாங்கிற பாட்டு போட்டதுனால ஹிட் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது. பரபரப்பாக ஏதோ ஒன்று போடுறங்கிறக்கா பிரேக்கிங் நியூஸ் போடுறதான். இப்போ என்ன கெட்டு போச்சு? அவங்களுக்கு பிடிச்சிருக்குது போடுறாங்க, மக்கள் பார்ப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அஜித் பேச போட்டால் தான் பார்ப்பாங்க, படிப்பாங்க, என்னென்னு பார்ப்ப பார்ப்பாங்க.
திரு விஜய் அவர்கள் கூட அரசியலுக்கு பக்கம் போயிட்டாரு. இன்னும் ரெண்டு படங்களும் ஏதோ தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னென்னா, விஜய்க்கு வந்து சமூக வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிறைய விஷயங்களை ட்ரோல் பண்ணுவாங்க. அவர் என்ன பண்ணாலும் படத்தில் நடித்தாலோ இல்லை ஏதோ சீன் நடித்தாலோ ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ என்னென்னா, அவர் பண்ணுற அரசியல் விஷயங்களோட ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் இது வரைக்குமே வந்து ரெண்டு அறிக்கையை தான் கொடுத்துருக்காரு. முதல் அறிக்கையிலே வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கட்சி பேரே தப்பு, இங்கே இக்கு வரணும், இங்கே கா வரணும் அப்படின்ட்டாங்க. சிஏ எதிர்த்து வந்து ஒரு அறிக்கையை விடுறாரு, அதுக்கும் வந்து ட்ரோல் பண்ணுறாங்க சமூக வலைத்தளத்தில். யாராச்சும் இவருக்கு சொல்லிக் கொடுங்கப்பா, எது எது எந்தெந்த இடத்துக்கு வந்து உரிமையான விஷயம் அப்படின்றத சொல்லிக் கொடுங்கப்பான்ற வரைக்கும் வந்து எப்படி சொல்கிறது, இருக்கிற ஜேர்னலிசமே ட்ரோல் பண்ணுறாங்க அவரை. இவருக்கு யாராச்சும் இந்த அரசியலை பற்றி சொல்லிக் கொடுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் நீங்கள் உட்காந்து பார்ப்பீங்களா சார்?
நாங்கள் எதுக்கு பார்க்குறோம்? எங்களுக்கு அதுக்காக வேலையாக இருக்குது. அது நாங்கள் இப்போ அரசியல் சம்மந்தமாக நாங்கள் எதுவுமே பார்க்குறது இல்லை. என்ன காரணம்னு சொல்லிட்டுன்னா, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஃபீல்டு இருக்காங்க. நாங்கள் சினிமாவில் இருக்கிறோம். சினிமா சம்மந்தப்பட்ட செய்தினா பார்ப்போம். நாங்கள் அரசியல் சம்மந்தப்பட்ட நாங்கள் அப்படி தான் பொழுது பார்க்குற மாதிரி அதை படிச்சுட்டு போக வேண்டியதுதான். அதனால் ட்ரோல் பண்ணுறங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் தான் ட்ரோல் பண்ணுறாங்க. விஜய் மட்டும் தனிப்பட்ட முறையில் யாரும் ட்ரோல் பண்ணுறது கிடையாது. எல்லாத்தையும் ட்ரோல் பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா இன்றைக்கி மீடியா ஜாஸ்தி ஆகிடுச்சு, மக்களுக்கு பொழுது போகிறது கிடையாது. வேலை செய்ய மாட்டாங்க. வேலை செய்யாமல் உட்காந்து ட்ரோல் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா இங்கே வேலைக்கு தான் ஆள் இல்லையே, வேலைக்கு தான் போகிறோம். வந்து நார்த் இந்தியாவிலிருந்து ஆளுங்க வந்துட்டாங்கல்ல. இங்கே நம்மளுக்கு ட்ரோல் பண்ணுறது தான் நம்ம வேலை. நம்ம அதான் நம்ம செஞ்சுட்டு உட்காந்துருக்கிறோம். மற்ற ஸ்டேட்காரன் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், நம்ம உட்காந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே இன்னைக்கு தமிழனுடைய வேலை.
சார், இந்த தமிழ் திரைப்படங்கள் நம்ம தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும்போது பிற மாநிலங்களிலும் வந்து பெரிய லெவலில் ஜொலிக்கும். சில படங்கள்லாம் எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஜெயிலர்லாம் திரைப்படம்லாம் பிற மாநிலங்களிலும் பட்டையை கிளப்பிச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு இண்டஸ்ட்ரி திரைப்படங்கள் வந்து மற்ற நடிகர்களுக்கு தான் அமைஞ்சிருக்கா சார்? இப்போ ஏன்னா ரஜினிகாந்துக்கு நம்ம கைவிட்டு சொல்லலாம், அதாவது நம்ம மனசுலேயே நிற்கும். ஒரு எந்திரன்னு சொல்லலாம், ஒரு டூ பாயிண்ட் ஓ சொல்லலாம், ஒரு கபாலியை சொல்லலாம், இப்போ சமீபத்தில் இந்த ஜெயிலர் படத்தோட சொல்லலாம், இண்டஸ்ட்ரி ஹிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து மற்ற நடிகர்களுக்கு வந்து இது அமைதா சார்? இந்த மாதிரி படங்கள்
எல்லா நடிகருக்கும் அமைஞ்சு, கமல் சாருக்கு அமைஞ்சிருக்குது, எல்லா நடிகருக்கும் அமைஞ்சிருக்குது,
விஜய் அவர்களுக்கு, அஜித் அவர்களுக்கு எல்லாம் இண்டஸ்ட்ரி ஹிட் கிடச்சிருக்கா சார் இது வரைக்கும்?
நிறைய கிடைச்சிருக்கு, நிறைய கிடைச்சிருக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று மாத காலங்கள், எலெக்ஷன்லாம் சேர்த்துனா ஒரு நான்கு ஐந்து மாத காலங்கள் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் ஒரு பெரிய முன்னணிகளோட படங்கள் வரல. மீதி இருக்கிறதே ஒரு ஆறு மாதமோ ஏழு மாத காலமோ தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஃபெஸ்டிவல் வருது, பெரிய ஃபெஸ்டிவல்ஸ்ன்னு சொல்லலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர்களோட படங்களே கிட்டத்தட்ட நம்ம என்ன பார்த்தோன்னா ஒரு பத்து பன்னெண்டு படங்கள் இருக்குது, எல்லா முன்னணி நடிகர் படங்களும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று கிளாஷ் வர மாதிரி நிலைமைக்கு வருமா சார்? இது வந்து நீங்கள் ஏற்றுப்பீங்களா? கிளாஸில் வந்தாலும் பரவாயில்லப்பா இந்த படம்
கிளாஸில் வராது. என்ன பெரிய பெரிய முதலீடு போட்டெல்லாம் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் விடுவாங்க, யாரும் கிளாஸ்க்கு வர மாட்டாங்க.
என்ன முன்னுக்கிறாங்க சார்? வேட்டையின் கோட்டு ஒன்றா வரும், இல்லை கோட்டு விடாமுயற்சியும் ஒன்றா வரும்.
அது நம்ம இப்போ மீடியாவில் எழுதுறது தானே, நம்ம என்ன வேணால் எழுதலாம்ல, நம்மளுக்கு பொழுது போகிறதுக்கு தானே எழுதிட்டு இருக்கிறோம். அதில் அந்த தயாரிப்பாளர் போய் கேட்டிங்கன்னா தான் உண்மை தெரியும். அவங்க என்ன அவ்வளோ பெரிய பணத்தை போட்டுக்கிட்டு கொண்டே ரெண்டு படத்தையும் ஒன்றா விடுறதுக்காக பார்ப்பாங்க? அதெல்லாம் யாரும் அப்படி வரமாட்டாங்க.
ஏன்னா நீங்கள் துணிவு வாரிசு வரும்போது கூட சொல்லியிருந்தீங்க.
நீங்கள் எப்பா ஒரு ட்ரிப் நடந்த நிகழ்ச்சியை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது.
இல்லை சார், அப்போ கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த ரெண்டு படமும் தனித்தனியாக வந்து நாங்கள் இன்னும் கொஞ்சம் லாபம் சம்பாதிச்சிருப்போம் அப்படின்னு.
அதுதான் இன்றைக்கும் சொல்கிறோம், என்றைக்கும் சொல்கிறோம், அது என்ன என்றைக்கும் சொல்கிறோம், இதுதான் சொல்கிறோம். நாங்கள் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கேப்பில் கொடுத்து வந்தால் எல்லாத்துக்கும் நல்லதுன்னு தான் சொல்கிறோம், அவ்வளோதான்.
சார், தயாரிப்பாளர்கள் சொல்லும்போது ஒரு கேள்வி கேட்க தோணுது சார். என்னென்னா இன்றைக்கி வந்து இருக்கிற தயாரிப்பாளர் நீங்களே சொல்லிட்டீங்க விநியோகஸ்தரிலே இப்போ யாரும் கிடையாது இந்தியாவில். அதேமாதிரி சொல்லப்போனால் தயாரிப்பாளர்களே இப்போ யாருமே முன்ன மாதிரி படம் எடுக்கிறது இல்லை, பழைய ஆட்கள்லாம் யாருமே படம் எடுக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு எடுக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சன் பிக்சர்ஸு, ஒரு லைக்கா நிறுவனம், ஒரு ஏஜிஎஸ், அதை விட்டால் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு படங்கள் எடுக்கிறாங்க, அவ்வளோதான் சார். ஏன் வந்து யாருமே வந்து படம் பழைய ஆட்கள்லாம் ஏன் முன் வர மாட்டாங்க? ஹீரோவுக்கு சம்பளத்தை கொடுத்து கட்டுப்படி ஆக முடியாது நம்மளால், எப்போ வேணாம் பணம் ஒதுங்கியே இருக்கிற மாதிரி ஒதுங்கிட்டாங்களா எல்லாருமே?
அதுதான் உண்மை.
ஏன் சார் அவங்களால இன்றைக்கி இருக்கிற இதுக்கு எடுக்க முடியாது? ஹீரோ கால் ஷீட் கொடுக்க மாட்டாரா?
கணக்கு போட்டு கணக்கு போட்டு பார்ப்பாங்க, கணக்கு போட்டு கட்டுப்படி ஆகாமல் இருந்திருக்கு, அதனால தான் அவங்க எடுக்காமல் கம்முன்னு இருக்காங்க. லாபம் வருதுன்னா யார் அந்த தொழில் பண்ணாமல் இருப்பாங்க? லாபம் வருதுன்னா பண்ணுவாங்கல்ல, கணக்கு போட்டு பார்த்துருப்பாங்க, என்ன கணக்கு போட்டாலும் லாஸாக வருது, நம்ம எதுக்கு இந்த தொழில் பண்ணணும்னு கமெண்ட் இருக்கிறாங்க.
இல்லை சார், இப்போ ஒரு ஏவிஎம் நிறுவனத்துக்கோ ஒரு சத்யஜோதிக்கோ இல்லை சத்யா மூவிஸ்க்கோ ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு, ஏன் திரும்பவும் வந்து ரஜினிகாந்த் அவர்களால் கால் ஷீட் கொடுக்க முடியாதா?
அவங்களுக்கு கால் ஷீட் கொடுக்குறதுக்கு ரெடி, அவங்க எடுக்கிறதுக்கு ரெடி இல்லை.
அப்போ மிஸ்டேக் வந்து தயாரிப்பு நிறுவனம் சைடு தான் சொல்ல வரீங்களா சார்? அப்போ
எப்படி சொல்கிறீங்க தயாரிப்பு சைடு? தயாரிப்பு சைடு மிஸ்டேக் கிடையாது. தயாரிப்பு சைடு மிஸ்டேக் இருந்ததுன்னா அவங்க ஏன் உள்ளே வராமல் இருக்கிறாங்க? அவங்க அவங்க கணக்கு போடுற அளவுக்கு இங்கெல்லாம் சம்பளம் வந்து ஒன்றுக்கு பத்து மடங்கு ஏறிடுச்சு. அவங்க எப்படி படம் எடுப்பாங்க? நூறு மடங்கு ஏறிடுச்சுன்னு சொல்லலாம், எப்படி அவங்க படம் பண்ணுவாங்க?
சார், வாடிவாசல் வெற்றிமாறன், கலைப்புலி எஸ் தான் அவர்கள் இந்த டீம் வந்து ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. டெஸ்ட் ஷூட்லாம் நடத்தினாங்க, பல கோடிகள் கூட செலவு பண்ணிலாம் கூட நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த படத்தை வந்து அப்படியே அப்படியே இருக்குது, அமைதியாகவே இருக்குது. இதை பற்றி வந்து சூர்யா ஸ்டைலில் எந்த விதமான அறிவிப்பும் இல்லை, ஒன்றுமே இல்லை, சைலண்ட்டாக இருக்கார். வெற்றிமாறன் அவர்களும் எங்கே பேசினாலும் இதை இந்த வாடிவாசல் திரைப்படத்தை பற்றி பேசவே மாட்டேன்றாரு. என்ன சார் அந்த படம், என்ன தான் பிரச்சனை? உண்மையிலேயே வந்து படம் நடக்குமா நடக்காதா?
இல்லை, வெற்றிமாறனுக்கு தெரியாது, சூர்யாவுக்கு தெரியாது, எனக்கு தெரிய போகுது. எங்கிட்ட இந்த கேள்வி கேட்டு நான் என்ன பதில் சொல்லட்டும்? படம் சம்மந்தப்பட்டவங்களே பதில் பேச மாட்டேங்கிறாங்க. சரி, எந்த விதமான சம்மந்தம் இல்லாமல் நான் போய் என்னது கமெண்ட் அடிக்கிறது அதை பற்றி?
இல்லை, இதுவும் இது மட்டும் இல்லாமல் இந்தியன் டூ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட காலமாக வந்து இன்னமும் போய்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே அடுத்த படம், அந்த படத்துக்கே ரெண்டாவது பாகமும் வேற வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் விடாமுயற்சி படமும் பிரச்சனைன்றாங்க.
இதெல்லாம் நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் லைக்காவில் போய் கேளுங்க ஒரு தடவை, அவங்க தான் இது கரெக்டான பதில் சொல்ல முடியும். வேறு யாரை கேட்டாலும் பதில் பதில் இருக்காது. என்ன காரணம்னா அதனுடைய உண்மையான நிலவரம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏ எதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன்னா சார், இருக்கிற தயாரிப்பு நிறுவனத்திலே இருக்கிற இந்த நிறுவனமாச்சும் வந்து நல்லா இருக்கும்னு பார்த்தா இந்த நிறுவனத்துலேயே இவ்வளோ சிக்கல் இருக்கே சார்.
நிறுவனத்தில் சிக்கல் கிடையாது, நிறுவன நிறுவனம் பாட்டில் இருந்துட்டு இருக்குது. படங்கள் டிலே ஆகிட்டு இருக்குது. அது என்ன காரணங்கிறது யாருக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரியாத காரணத்தை பற்றி ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை பற்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவங்களை கேட்டால் தான் தெரியும் உண்மையான நிலவரம் என்ன, ஏன் டிலே ஆகுதுங்கிறது அவங்க சொன்னாங்க தான் தெரியும் நம்மளுக்கு.
சார், இது முக்கியமாக வந்து இது திரையரங்கு உரிமையாளருக்காக ஒரு கேள்வியாக கூட எடுத்துக்கலாம் சார். இப்போ எந்த கட்சி தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்கள அனுசரித்து போகிறது வந்து திரையரங்கு உரிமையாளர்கள், திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தோட இதுவாக இருக்கும். இப்போ கடந்த ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி நீங்கள் நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சிருப்பீங்க, அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டிருப்பீங்க. இது எல்லாமே நிறைவேறியிருக்கா சார் உண்மையிலேயே?
இல்லை, உண்மையான நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் இந்த லைசன்ஸ் ரெனியூவல் பற்றி நாங்கள் கேட்டிருந்தோம், உடனே அதை பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு ஒரு கோரிக்கை நாங்கள் வச்சுட்டு தான் இருக்கிறோம், ஒன்றுனா அவங்க பண்ணி கொடுக்குறாங்க.
இல்லை
ஆப்ரேட்டர் லைசன்ஸ் பற்றி கேட்டிருந்தோம், அதுக்கு ஒரு ரெமெடி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் வைக்கிற கேட்க ஒன் பை ஒன்னாக கொண்டு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அரசாங்கத்துக்கு வந்து சினிமா பற்றி பார்க்குறது மட்டுமே வேலையாக இருக்குது. அவங்களுக்கு ஆயிரம் இண்டஸ்ட்ரி இருக்குது, எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த அரசாங்கம் நம்மளுக்கு ஒன் பை ஒன்னாக செய்தான்னு சொல்லியிருக்காங்க, லைனாக செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
சார், மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு ஓடுறதுக்கு காரணம் என்ன சார்? உண்மையிலேயே கண்டென்ட்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை அந்த படத்தில் வர அந்த குணா கேவ்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை இளையராஜா அந்த பாட்டை போட்டதுனால தமிழக மக்களை அட்ராக்ட் பண்ணிச்சுன்னு எடுத்துக்க முடியுமா?
அந்த படம் தமிழகத்தில் மட்டும் ஹிட் ஆகலையே, ஆந்திராவில் ஹிட் ஆகிருக்குது, கேரளாவில் ஹிட் ஆகிருக்குது, உலகம் பூரா ஹிட் ஆகிருக்குது. அதனால் வந்து தமிழ்நாடு மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துன்னா அந்த குணாங்கிற பாட்டு போட்டதுனால ஹிட் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது. அந்த படத்தில் இருக்கிறது வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்குது, அதனால பெரிய ஹிட் ஆகிடுச்சு. எல்லா மக்களுக்கும் பிடிச்சிருக்குது. ஒரு நாட்டு ஒரு தேசத்து மக்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு மொழி பேசுகிற மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மொழி பேசுகிற எல்லா மக்களும் அந்த படத்தை கொண்டாடுறாங்க.
சார், சூர்யா அவர்களுடைய படம் இப்போ சமீபத்தில் கூட கங்குவா படத்துடைய டீசர் வெளியாகிடுச்சு. டீசர் நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. ஆனால் சூர்யாவுடைய படம் வந்து ஒரு சைலண்ட்டாகவே இருக்கு ஏன் சார்? இப்போ பார்த்தீங்கன்னா எதற்கும் துணிந்தவன் வந்து கடைசியாக திரையரங்கில் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் படங்களே வரல. ஒரு டைமில் வந்து மூணு படம் நாலு படம்லாம் வெளியிட்டவர் ஒரே வருஷத்துலேயே மூணு ஹிட்டுலாம் கொடுத்தவர். மூணு படமும் ஹிட்டாயிருக்கு ஒரே வருஷத்தில் வந்த படங்கள்லாம். அந்த அளவுக்குலாம் ஹிட்டு கொடுத்தவர் நடிகர். இப்போ என்ன அப்டேட் கொடுத்தாலும் என்ன அடுத்த படம் கொடுத்தா கூட யாருமே கண்டுக்கல, அடப்பாப்பா அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்காங்களே சார். என்ன காரணம் சார்? ரசிகர்கள் வந்து சினிமாவுடைய மோகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டாங்கன்னு எடுத்துக்க முடியுமா இதனால?
அப்படியெல்லாம் கொண்டு தாம் சினிமாவோட முகத்தை கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா எப்படி மஞ்சுமல் பாய்ஸ் ஓடும்? மக்கள் சொல்கிறாங்க நாங்கள் ரெடி தியேட்டருக்கு வர்றதுக்கு, நீங்கள் நல்ல படம் கொடுங்கன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான்.
அப்போ தப்பு வந்து நடிகர்கள் கிட்ட இருக்கு, நல்ல படங்கள் கொடுத்து.
நடிகர்கள்கிட்ட இல்லை, நடிகர்கள் மட்டும் குறை சொல்லாதீங்க. தப்பு இண்டஸ்ட்ரியில் இருக்குது, தயாரிப்பாளர்கிட்ட இருக்குது, டைரக்டர்கிட்ட இருக்குது, நடிகர்கிட்ட இருக்குது, எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்த தப்புக்கு நம்ம எல்லாருமே காரணம் தான்.
ஏன் சார் இந்த மாற்றம்? ஏன்னா சார் ஹீரோவுடைய கால் ஷீட் கிடைச்சா போதும், என்ன வேணாலும் கதை எடுத்துட்டு நம்ம ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போயிடலான்ற மாதிரி ஆயிட்டாங்களா எல்லாருமே?
அதுதான் சொல்கிறேன்ல, இது காட்டுறதுக்கு தனிப்பட்ட முறையில் யாரையும் குறை சொல்ல முடியாது, யார்கிட்டையும் காரணம் சொல்ல முடியாது. நம் நல்ல படம் எடுக்கிறது கிடையாது, ஒழுங்கான கதை நம்ம செலக்ட் பண்ணுறது கிடையாது, கதைக்குன்னு ஒரு இலாக்கா கிடையாது. அதுதான் மிகப்பெரிய காரணம். கண்டென்ட் நல்லா இருக்கணும். அது நீ காலப்போக்கில் மாற்றுவாங்க நீ கொஞ்சம் கொஞ்சம்.
ஏன் சார் கதை இலாக்கா இல்லாமல் போகிறதுக்கு என்ன சார் காரணம்?
அவங்கள தயாரிப்பாளர் சங்கத்தில் கேட்டால் தான் இந்த கேள்விக்கு பதில் தெரியும்.
டைரக்டர் வந்து இல்லை சார், டைரக்டர்களே விரும்புறது இல்லையா இப்போ யாருமே இந்த மாதிரி?
அதுதான் சொல்கிறேனே, தயாரிப்பாளர் சங்கத்தெலாம் கேட்கணும் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்கன்னு. ஏன்னா நாங்கள் வந்து எங்களுடைய இதுக்கு எங்களுடைய நிலவரத்தை நாங்கள் சொல்ல முடியும் ஒழிய அது ஏங்கிறது எங்களுக்கு சொல்ல தெரியல.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன என்னென்ன சார், இன்றைக்கி மீடியா நீங்களே சொல்லிங்க, மீடியாக்கள்லாம் பெருசாகிடுச்சு, இஷ்டத்துக்கு அளவு ஒரு நியூஸ் போடுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்லிட்டீங்க. சமீபத்தில் என்னென்னா ஒரு அஜித்தோட ஒரு ஃபோட்டோ போட்டதுக்கு பிரேக்கிங் நியூஸ்னு போடுறாங்க. அவர் சாதாரணமாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்காரு, பிரேக்கிங் நியூஸ் அஜித்தின் புகைப்படம் வைரல் அப்படின்றாங்க சார். ஏன் இப்போ நியூஸுக்கே அவ்வளோ பஞ்சமாயிடுச்சா சார்?
இல்லை, அதாவது பரபரப்பாக ஏதோ ஒன்று போடுறங்கிறக்கா பிரேக்கிங் நியூஸ் போடுறது தான். இப்போ என்ன கெட்டு போச்சு? அவங்களுக்கு பிடிச்சிருக்குது போடுறாங்க, மக்கள் பார்ப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அஜித் பேச போட்டால் தான் பார்ப்பாங்க, படிப்பாங்க, என்னென்னு பாப்ப பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்லை சார், இது வந்து மீடியாக்குள்ளே இருக்கிற போட்டின்னு எடுத்துக்க முடியுமா
அதான் இது அது அதெல்லாம் மீடியா பற்றி நம்ம வந்து சொல்கிறோம், நம்ம கமெண்ட் எடுக்கிறதுக்கு நம்ம யார்? அவங்க அவங்க அவங்களுடைய வியாபாரத்தை பார்க்குறாங்க. அது ஒரு வியாபாரம். அதுவும் மீடியாங்கிறது இன்றைக்கி ஒரு வியாபாரமாக மாறிடுச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வியூவர்ஸ் கிடைப்பாங்க, நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து பத்திரிக்கை வந்து வைக்கும், இந்த மாதிரி போயிட்டு இருக்குது, அவ்வளோதான். வியாபாரமாக அது வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
சார்? திரு கமலஹாசன் அவர்கள் வந்து அதாவது சமீபத்தில் வந்த படங்கள் எதுவுமே ஓடாமல் திடீர்னு ஒரு படம் வந்து பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டு கொடுத்துருச்சு. அதனால் என்ன பண்ணுறாரு, திரும்ப சினிமா துறைக்கே வந்துருவார், சினிமாவை தான் வந்து பெரிய லெவலில் கொண்டு போவார், திரும்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். ஏன்னா நிறைய டெக்னாலஜி விஷயங்களை வந்து அறிமுகப்படுத்துறதே திரு கமலஹாசன் அவர்கள் தான் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அரசியல்லையும் வந்து டைம் பாஸுக்கு பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விக்ரம் படத்தை மாதிரி அடுத்தது ஒரு பெரிய ஹிட்டு அமையும்னு நினைக்கிறீங்களா கமல் திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு? இப்போ தக் லைஃப் இருக்குது, அடுத்தது வந்து இன்னொரு இந்தியன் டூ இருக்குது. இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து விக்ரம் கொடுத்த அளவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டும் ஆகும் அப்படின்றது உங்களுடைய தனிப்பட்ட முறையில் நீங்கள் எப்படி சார் யோசிக்கிறீங்க?
நிச்சயமாக விற்கிற மாதிரி ரெண்டு மடங்கு மூணு மடங்கு கூட ஹிட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, படம் நல்லா இருக்கும் பட்சத்தில்.
நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.